பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் குர்ஆனை கற்றுக்கொள்வோம். தஜ்வீத் பாடம் 9B. சென்றைய பாடம் 9A இரண்டு கூட்டெழுத்துக்களோ அல்லது மூன்று கூட்டெழுத்துக்களோ வேறுபட்ட எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து ஃபத்ஹாவோ அல்லது ஜபரோ பெற்ற நிலையில் வரும் பொழுது அது எவ்வாறு குர்ஆனில் ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்த்துள்ளோம். இன்றைய பாடம் 9B இரண்டு வேறுபட்ட எழுத்துக்களோ அல்லது மூன்று வேறுபட்ட எழுத்துக்களோ கஸ்ரா பெற்ற நிலையில் அது எவ்வாறு ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த 9B படம் எங்களுக்கு மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது பகுதி இரண்டு வரிகள், இரண்டு கூட்டெழுத்துக்கள், வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் கஸ்ரா அல்லது வேறு பெற்ற நிலையில் வருவதாகும். இரண்டாவது பகுதி, அதாவது கருப்பு அடையாளமிடப்பட்ட இரண்டு லைன்கள், இரண்டு வரிகள், மூன்று கூட்டெழுத்துக்கள், வேறுபட்ட கூட்டெழுத்துக்கள் கஸ்ரா அல்லது வேறு பெற்று வருவதாகும். மூணாவது பகுதி ஏனைய மிஞ்சியுள்ள இரண்டு வரிகள் வெவ்வேறு கூட்டெழுத்துக்கள், மூன்று கூட்டெழுத்துக்கள் சேர்ந்து அது கஸ்ராவும் ஃபத்ஹாவும், அதாவது ஜபரும் சேரும் பெற்ற நிலையில் வருவதாகும். இவைகளை எவ்வாறு குர்ஆனில் ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி இன்றைய பாடத்தில் விரிவாக பார்ப்போம். முதலாவதாக இரண்டு கூட்டெழுத்துக்கள் கஸ்ரா பெற்ற நிலையில் வரும் பொழுது இ ரி இரி பி ஜி பிஸி தி ரி திரி தி மி திமி ஜி பி ஜிபி தி மி திமி மி தி மிதி ரி நி ரினி சி ரி சிரி ஹி லி ஹிலி கி ரி கிரி வி நி வினி என்பதாக இரண்டு வெவ்வேறு கூட்டெழுத்துக்கள் கஸ்ரா பெற்ற நிலையில் ஒன்றாக சேர்ந்து வரும் பொழுது இவ்வாறாக ஓதப்படும். அதே போலவே மூன்று வெவ்வேறு கூட்டெழுத்துக்கள் கஸ்ரா பெற்ற நிலையில் வரும் பொழுது குர்ஆனில் எவ்வாறு ஓதப்படும் என்பதை பற்றி பார்ப்போம்.
இ ஜி லி இஜிலி கி ஷி ஃபி கிஷிஃபி ஜி மி இ ஜிமிஇ சி நி கி சினிகி சி லி தி சிலிதி லி கி ரி லிக்கிரி தி ஹி she திஹிஷி நி ஹி ரி நிஹிரி லி சி தி லிசிதி மி ஹி சி மிஹசி சி தி ரி சித்திரி இ ரி தி இரிதி. இவ்வாறாக சேர்த்து குர்ஆனில் ஓதப்படும். இதுபோல 9Aயில் பார்த்த பாடமும் 9Bயில் பார்த்த இன்றைய பாடமும் இதை இரண்டையும் சேர்த்து, அதாவது வேறுபட்ட மூன்று எழுத்துக்கள் வரும் பொழுது அதற்கு ஃபத்ஹாவும் கசராவும் வைக்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் மாறி மாறி ஃபத்ஹா கசரா வைக்கப்பட்ட நிலையில் அது எவ்வாறு இரண்டும் சேர்த்து ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் இன்றைய பாடத்தில் பார்ப்போம். இ பி லி இபிலி பி ஹி ல பிஹில த இ ப தஇப ஹ பி ஸ ஹபிஸ ஹ மி த ஹமித ர ஹி ம ரஹிம ஷ ரி ப, ஷரிப, ச, ஹி, ஃப, صحف, த, ரி, க, طريق, அ, மி, ல, அமில, க, ரி, ப, கதிப, ந, சி, ய, நசிய. இவ்வாறு ஃபத்ஹாவோ கசராவும் சேர்ந்து, அதாவது ஜபரும் சேர்ந்து மூன்று கூட்டெழுத்துக்கள் உருவாகும் பொழுது இவ்வாறாக குர்ஆனில் இது போலவே உச்சரிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள லம்மா, அதாவது பேஷ், இது பெற்ற நிலையில் வரக்கூடிய இரண்டு கூட்டெழுத்துக்கள், மூன்று கூட்டெழுத்துக்கள், இது பேஷ் பெற்ற நிலையில் வரும் பொழுது அது எவ்வாறு ஓதப்பட வேண்டும் என்பதை பற்றி 9C அடுத்த பாடத்தில் நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.